அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த குருவுடன் சேரப்படும் இந்த சூரியனால கொடிகட்டி பறக்க உள்ள அந்த 5 ராசிக்காரர்கள் யார், என்ன மாதிரியான நல்ல பலன்கள் அந்த 5 ராசிக்காரர்களுக்கும் கொடுக்க போகிறது இந்த கோச்சார ரீதியாக கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குரு அதாவது 12 ஆண்டுகளுக்கு பிறகு மேச ராசியில இந்த சூரியனும் குருவும் இணைய உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரியன் பார்த்தோம்னா மேச ராசியில தான் உச்சம் அடைவார். குரு பகவான் சித்திரை மாதம் முதல் பாதியில சூரியனுடன் சேர்ந்து சஞ்சரிப்பாரு. மாத பிற்பகுதியில பார்த்தோம்னா அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு மாற உள்ளார். இந்த சித்திரை மாதத்துல அந்த சூரியன் குருவின் சேர்க்கையானது அதிர்ஷ்ட பலன் பெற உள்ள அந்த 5 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுல முதல் ராசி யாருன்னா நம்ம மிதுன ராசிக்காரர்கள் தான். இந்த மிதுன ராசிக்காரர்கள் புதனை அதிபதியாக கொண்ட ராசி, காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசியா வருவாங்க. இப்ப 12 ஆண்டுகளுக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம் 11ஆம் இடத்தில் நடக்கக்கூடிய இந்த குரு மற்றும் சூரியன் இணைவுனால உங்களுக்கு பல விதத்துல நன்மைகள் நடக்கக்கூடிய அந்த பலனாக நிச்சயமா ஏற்படும். என்ன நன்மைகள் நடக்கக்கூடிய அந்த பலன்கள்? இந்த காலத்துல உங்களோட வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் சிறந்த வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. குடும்பத்தினருடன் மற்றும் அன்புக்குரியவர்களிடம் நீங்க உங்களோட ஆதரவை நீங்க பெறுவீங்க. அதாவது ஒரு லாபஸ்தானத்துல ஒரு உச்சம் பெற்ற கிரகத்தோட அந்த குரு பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு முக்கியமா சொல்லணும்னா தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்க ஒரு நல்ல துறையில சில பேர் வேலைக்கு சேருவீங்க. சில பேருக்கு நல்ல லாபம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா. குடும்பத்தினரும் மற்றும் உங்களோட நெருங்கியவர்களுடன் சில வாக்குவாதம், சில பிரச்சனை ஏதாவது இருக்கலாம் பார்த்தீங்களா. அப்போ இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நீங்கி அவங்க எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குடும்பம் ரீதியாக தான் நிறைய வகையான பிரச்சனைகள் நடைபெறும். அவங்க எல்லாமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெற போறீங்க உங்களோட வேலை விஷயமாக. வேலைக்காக நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் வெளியூர் போவாங்க, வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்க. அது தடையாகவே இருக்கும். இந்த காலகட்டத்திலாம் அந்த தடைகள் எல்லாத்தையும் முறியடித்து சிறப்பான வாய்ப்பை நீங்கள் பெற போறீங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும், அதுக்கான ஆதரவும் நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்தில் நிறைய பேர் புதுசாக தொழில் தொடங்கிருக்கலாம், அல்லது நிறைய பேர் 20 வருஷம் 30 வருஷம் அப்படி செஞ்சுட்டு இருக்கலாம். அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அவங்களோட கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து பார்த்தோம்னா ஆதரவு நிறையவே இருக்கும். சூரியன் மற்றும் இந்த குரு வந்து அபூர்வ சேர்க்கையினால உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியுமே இருக்கும். நிறைய பேர் பார்த்தோம்னா சண்டை சச்சரவு, சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு குடும்பம் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்பவே அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். முக்கியமாக லாபம் சம்பந்தப்பட்ட நிறைய வகையான பிரச்சனைகளில் நீங்கி நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். சில பேர் கடன் கூட வாங்கியிருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தோம்னா வந்து அந்த கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு குடும்பம் ரீதியாகவும் வருமான ரீதியாகவும் இந்த மாதம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து ரெண்டாவது ராசியாக யாருன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கடகராசிக்கு கர்மஸ்தானத்தில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் இந்த சூரியன் மற்றும் குருவின் அந்த சேர்க்கையினால உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான பல அற்புதமான வாய்ப்புகள் வந்து தேடி வரும். அதாவது உங்களோட வாழ்க்கையில் எல்லாருமே முன்னேறணும் தான் நினைப்பாங்க. ஆனால் அந்த முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சில சந்தர்ப்ப சூழல்கள் வந்து அவங்களுக்கு ஏற்படாது. இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு அவங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்துக்கான பல அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. நல்ல பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் மற்றும் வியாபாரங்களில் நல்ல லாபத்தை பெறுவீங்க. கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா சில நாட்களாக இந்த பணம் ஒருத்தர்கிட்ட இல்லைனாலே அவங்களோட மனசு பார்த்தோம்னா வந்து ரொம்பவே வந்து சோகமாயிருவாங்க. நிறைய குழப்ப நிலைகள் ஏற்படும். அதே பணம் உங்கள் கையில் இருக்குன்னா எந்த ஒரு குழப்ப நிலையும் இருக்காது. ஏன்னா எப்பவுமே ஒருத்தர்கிட்ட பணம் கையில் இருந்தாலே அவங்களுக்கு எந்த ஒரு குழப்ப நிலையும் இருக்காது. ஏன்னா எதாக இருந்தாலும் அவங்களுக்கு வாங்கிடலாம். எந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலுமே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. அதனால் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். உங்களோட திருமண வாழ்க்கையில மனைவியுடனான உறவு அப்படின்றது நல்லாவே இருக்கும். ஆன்மீக விஷயத்துல வந்து இந்த காலகட்டத்தில் ஆர்வம் காட்டுவீங்க. நிறைய கோயில் குளம் செல்லலாம்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு முடிவெடுப்பீங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த கர்மஸ்தானத்தில் ஏற்பட்டக்கூடிய அந்த சூரியன் மற்றும் குருவால் உங்களோட குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது. ஏன்னா உங்களோட குடும்பஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருக்காரு. 10ஆம் இடத்துல குரு மற்றும் இந்த சூரியன் இருக்கனால குடும்பம் ரீதியான பிரச்சனைகள் இருக்காது. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த வாய் தகராறுகள் குடும்பத்தின் ரீதியாக எல்லாமே முடிவுக்கு வரும். நல்ல பணம் சம்பாதிக்க நிறைய வாய்ப்பு தேடி வரும். அதை விட்டுறாதீங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நிறைய முயற்சி வந்து உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்க போகிறது. அதனால துலாம், அதாவது கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு முயற்சியுமே பண்ணாமல் இருந்துடாதீங்க. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய முயற்சிகளுக்கும் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சேர்க்கையானது என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்னா, 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சூரியன் மற்றும் இந்த குருவின் அரிய வகை சேர்க்கையானது மேசத்தில் நடப்பதுனால துலாம் ராசிக்காரர்களுக்கு நேரடியாக அந்த இரண்டு கிரகத்தோட பார்வை வந்து விழும். அப்ப உங்களோட வாழ்வில புதிய நம்பிக்கையை வந்து கொண்டு வரப்போகுது. நல்ல பண பலனை சம்பாதிப்பதோட பணத்தை சேமிப்பதில் நீங்கள் வெற்றி பெற போறீங்க. ஏன்னா உங்களுக்கு சூரியன் யாருன்னு பார்த்தோம்னா ஒரு லாபஸ்தான அதிபதி. ஒரு லாபஸ்தான அதிபதி உச்சம் பெற்று அமர்ந்து அவர் தன்னுடைய ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், எப்படி பணம் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை வரும், பணம் வருமானம் இல்லாமல் போகும், அப்படிலாம் இருக்கவே இருக்காது. இந்த காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பண வருமானம் இருக்கும். அப்போ நல்ல பண வருமானம் இருந்தாலே நீங்கள் பணத்தை சேமிப்பீங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்கள் எப்பயுமே நான் சொல்லுவேன்னா தொழில் ரீதியாக முக்கிய கண்ணோட்டத்தில் இருப்பீங்க. நல்ல பணம் சம்பாதிச்சு அதை எப்படி சேமிக்கணுமோ அப்படி சேமிப்பீங்க. சில ராசிக்காரர்கள் பார்த்தோம்னா தான் வந்து அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணும்னு தெரியாமல் செலவு பண்ணி வீணடிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த துலாம் ராசிக்காரர்கள் பணத்தை நல்லா சேமிக்க போறீங்க, சேமிச்சு வச்சுக்கோங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் குருவின் பார்வை இருக்கனால திருமணமாகாத நபர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிக்கலாம். குடும்ப உறுப்பினர்களோட முன்னேற்றத்தை கண்டு உங்களோட மகிழ்ச்சி அடைவீர்கள். அதாவது குடும்ப உறுப்பினர்களோட அவங்களோட முன்னேற்றத்தை பார்த்து நீங்கள் வந்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. அந்த தருணம் ஏற்பட போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முடிவடையும். மேலும் பார்த்தோம்னா நீங்கள் புதிய சொத்து வாகனம் வாங்கும் யோகம் கூட ஏற்பட போகிறது சில துலாம் ராசிக்காரர்களுக்கு. சமூகத்தில் உங்களோட மதிப்பு வந்து முன்பை காட்டிலும் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும், விட்டுறாதீங்க. வியாபாரத்தில் முழு ஃபோக்கஸாக இருங்க. அப்போ அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வருமானம் ரீதியாக பிரச்சனையே கிடைக்காது, பிரச்சனையே இல்லை. நிறைய பணம் சேமிக்க போகிறீங்க, புதிய சொத்து வாங்க போகிறீங்க, வாகனம் வாங்க போகிறீங்க. சமூகத்தில் உங்களோட மதிப்பு அப்படின்றது நிறையவே இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரணும் தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்? இந்த சூரியன் மற்றும் குருவின் அபூர்வ சேர்க்கையால குடும்பத்துல பணியிடத்துல ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியும். பயணம் செய்ய ஒரு நல்ல வாய்ப்பை நீங்க பெற போறீங்க. குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சிகளும் நடைபெற போகிறது. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஏற்பட்டுள்ள இந்த பலன் வந்து பாக்கியஸ்தான அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு சகல பாக்கியமும் தேடி வரப்போகிறது.
பணம் சம்பாதிக்கும் புதிய வாய்ப்புகள் வந்து நீங்கள் பெற போறீங்க. உங்கள் சமூக வட்டம் வந்து அதிகமாக போகுது. மற்றவர்களுக்கு உதவ நீங்கள் தயாராக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடனான கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகிரும். உறவுகள் நல்ல நிலையில மேம்படும். அதாவது தனுசு ராசிக்காரர்கள் இப்போ படிச்சுட்டு இருக்காருங்க, நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பீங்க, நிறைய பேர் பார்த்தோம்னா திருமணமாகாமல் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் நடைபெற போகிறது. நிறைய பேருக்கு வந்து காதல் எல்லாமே திருமணத்தில் முடிய போகிறது. பணம் சம்பாதி, அதாவது தனுசு ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு வகையில் பணம் சம்பாதிப்பீங்க. இப்போ பணம் சம்பாதிக்கும் ஒரு புதிய வாய்ப்பு வந்து ஒரு ஆட் ஆக போகுது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். பணியிடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, உங்களோட ஆதிக்கத்தை நிலைநாட்ட போறீங்க. நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எல்லாமே வெற்றிகரமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்து கடைசியாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சியானது 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட்ட இந்த பயிற்சி சூரியன் மற்றும் குருவின் இணைவானது கும்பராசிக்காரர்களுக்கு அபூர்வமான பலனாக அமையப்போகிறது. உழைக்கும் நபர்களுக்கு பார்த்தோம்னா முதலாளியுடன் நல்ல உறவு மேம்படும். இது வந்து பணியிடத்துல உங்களோட நன்மை வந்து அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிக்கலாம். வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை கிடைக்கும். அவங்க நினைச்ச வேலையில போய் நீங்கள் சேர போறீங்க. வியாபாரம் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து எளிதில் நல்ல லாபத்தை பெறுவீங்க. எந்த தொழில் எடுத்தாலும் அதில் முதலீடு செய்யலாம். நீங்கள் முதலீடு செய்ய ஏற்ற காலமாக இது உங்களுக்கு அமையும். அப்போ இந்த குரு மற்றும் இந்த சூரியன் இணைவானது பார்த்தோம்னா கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்க போகிறது. அதாவது நீங்கள் சொந்தமாக செய்கிறீங்க, அதை விடுங்க கொஞ்சம். நீங்கள் ஒரு இடத்துல போய் பணி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட முதலாளி பார்த்தோம்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் பார்த்தோம்னா அவங்க ஆச்சரியப்பட போகிறாங்க. ஏன்னா கும்பராசிக்காரர்கள் எப்போயுமே வந்து ஒரு வேலையை சரியாக செய்வீங்க. ஆனால் நீங்கள் வந்து சரியாக செய்வீங்களா சரியாக செய்ய மாட்டீங்களான்னு ஒரு குழப்பம் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஏற்படும். ஆனால் நீங்கள் கரெக்டாக தான் செய்வீங்க. அந்த சரியாக செஞ்ச வேலையினால முதலாளியே ஆச்சரியப்பட்டு உங்களுக்கு உடனான அங்கே முதலாளி உடனான ஒரு உறவு அப்படின்றது மேம்பட போகிறது. பணியிடத்தில் உங்களுக்கு நன்மை தான். வேலை தேடுபவர்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கும். சில பேர் வியாபாரம் செஞ்சுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, சிறு பெரிய வேலை ஏதாவது செஞ்சுட்டு இருப்பீங்க, அதில் நல்ல லாபம் கிடைக்கும். இந்த டைமில் சில பேர் வந்து புதிய தொழில் தொடங்குறதுக்காக அல்லது வேற ஏதாவதுக்காக முதலீடு செய்யறதுக்கு வந்து தயக்கப்பட்டு இருக்கீங்க. இதற்கு சரியான காலமாக அமையுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சரியாக இருக்கும். நீங்கள் எதிலும் எவ்வளோ வேணாலும் முதலீடு செய்யலாம், அது நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஆனால் தனிப்பட்ட முறையில் உங்களோட ஜாதகத்தை ஒரு டைம் நீங்கள் ஆய்வு செஞ்சதுக்கு பிறகு நீங்கள் அந்த முதலீடு செய்யலாம். இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த 5 ராசிக்காரர்களுக்குமே வந்து என்ன மாதிரியான அற்புத பலன்கள் கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு 5 ராசிக்காரர்களுக்கும் பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல விதமான ஜாதக ஜோதிட பலன்களை தெரிஞ்சுக்கொள்ள நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஒரு குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.